அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய பதவி பறி போய்விட்டதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்பட்டு கொண்டிருப்பீங்க. அந்த வகையில் அது சம்பந்தமான வீடியோவாக தான் இந்த வீடியோ அமைய போகிறது. டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பாராளுமன்ற பதவி போய்விட்டதா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம். சரி, அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று அவருக்கு பாராளுமன்றத்திலிருந்து இடைநீக்கம் செய்கின்ற வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இன்று 2ஆம் திகதி. இந்த வழக்கு கிட்டத்தட்ட 2 மணித்தியாலங்களுக்கு மேலாக இடம்பெற்றது. 2.5 மணித்தியாலங்களுக்கு மேலாக இடம்பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இதில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பதவி விலகி விட்டாரா இல்லையா, இதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, வழக்கு பற்றி தெரியாதவர்களுக்காக மீண்டும் அந்த வழக்கு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வழக்குக்குள்ளே போகலாம். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வைத்தியசாலையில் வைத்தியராக இருந்து கொண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு நொமினேஷன், பாராளுமன்ற தேர்தலில் வந்து நொமினேஷன் போட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சில விசமிகளால் போடப்பட்ட வழக்கு தான் இந்த வழக்கு. இந்த வழக்கு தொடர்ச்சியாக வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து பாராளுமன்றத்திலிருந்து பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அல்லது பதவி இடைநீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்ற வழக்காக இந்த வழக்கு போடப்பட்டது. இந்த வழக்கின் பின்னாடி நிறைய புலம்பெயர் தமிழர்கள் தான் இந்த வழக்கை போட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இல்லை, இந்த வழக்கு வேறு ஒரு சிலர் போட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இல்லை, ஒரு சிலர் வந்து சமூக ஆர்வலர்கள் இந்த வழக்கை போட்டார்கள் இப்படின்னு சொல்லி பல புனை பெயர்களில் இந்த வழக்கு போடப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதே வந்து இதனுடைய நோக்கமாக இருந்தது. இதனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டால் நிறைய பேர் சந்தோஷப்படலாம். அதாவது வந்து நாங்கள் இனி டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் இல்லை, நாங்கள் என்ன ஆட்டமும் ஆடலாம், அல்லது தமிழர்களுக்கு வந்து இனி இது சம்பந்தமாக பேசுவதற்கு இங்கே பாராளுமன்றத்தில் யாரும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு பேசு பொருளாக இருந்தது. இதன் அடிப்படையில் இந்த வழக்கு தொடர்ச்சியாக விசாரணைக்கு கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வந்து எடுக்கப்பட்டது. இதனுடைய விசாரணைகள் ஒவ்வொரு முறையுமே வந்து விசாரணைக்கு எடுக்கப்படுகின்ற பொழுது திகதி வந்து பிற்போடப்பட்டு பிற்போடப்பட்டு இந்த வழக்கு கடந்த 26ஆம் திகதி விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணைக்கு வந்த பொழுதும் அந்த வழக்கு மீண்டும் இன்று இந்த 2ஆம் திகதி வழக்கு விசாரணைக்கு வந்திருந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். தெரியாதவர்களுக்காக மேலோட்டமாக இந்த வழக்கை பற்றி நான் சொல்கிறேன். இதில் வந்து இந்த விசாரணையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம், நான் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் நொமினேஷன் போடுகின்ற பொழுது என்னை வைத்தியசாலையிலிருந்து அவர்கள் பதவி நீக்கம் செய்து விட்டார்கள், அதனால் வந்து எனக்கு இது சம்பந்தமான பிரச்சனை என் பக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய சமூக ஊடகங்களில் அதுக்கான ஆதாரங்களை எல்லாமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வெளியிட்டிருந்தார். ஆனாலும் இதனை வந்து நிறைய பேர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவோடு ஆதரவாக இருந்தவர்கள் கூட குறிப்பிட்ட ஒரு சில காலங்களுக்கு அப்புறமாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக மாறியது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா பொய் சொல்லி பாராளுமன்ற தேர்தலில் வந்தார், அவர் வந்து காசுக்காக வந்தார், அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சமூக ஊடகங்களில் செய்திகளாக பரப்பப்பட்டது. சமூக ஊடகவியலாளர்கள் கூட தங்களுடைய முக புத்தகங்களில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை அவதூறு பரப்புகின்ற வகையில் கருத்துக்களை பகிர்ந்திருந்ததும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் அதனை தாண்டி டாக்டர் அர்ச்சுனா இந்த வழக்கில் தான் வெல்வேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, தன் பக்கம் சாதகமான பதில் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து கடந்த தேர்தலில் கடந்த நீதிமன்ற விசாரணைக்கு முன்னர், அதாவது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னர் நினைக்கிறேன், அதில் வந்து ஊடகங்கள் கேட்ட கேள்விக்கு சொல்லியிருந்தார், நிச்சயமாக இது என் பக்கம் சாதகமாக இந்த பதில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளின் அடிப்படையில் நான் நிச்சயமாக தொடர்ந்து நான் தான் பாராளுமன்றத்தில் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இந்த பதிலை வந்து சொல்லியிருந்தார். இது வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்த ஒரு விஷயம். அதை தாண்டி இப்போ இந்த வழக்கு விசாரணை இன்று 2.5 மணத்தியாலங்கள் வந்ததில் நிறைய பேர் கிட்டத்தட்ட டாக்டர் அர்ச்சுனாவினுடைய ஆதரவாளர்கள்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணித்தவர்கள், டாக்டர் அர்ச்சுனாவை விட்டு எதிராளிகளாக இருந்தவர்கள், அது மட்டும் இல்லாமல் ஆளுங்கட்சியினர் என்று சொன்ன ஆளுங்கட்சியினருக்கு கூட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பது அப்படி என்பது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. எப்படியாவது டாக்டர் அர்ச்சுனாவை பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என்பது கூட ஆளுங்கட்சியினுடைய நோக்கமாக இருக்கிறது. என்று சொன்னால் தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனா கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்பது மட்டுமில்லாமல் அவர் டாக்டர் அர்ச்சுனாவால் பாராளுமன்றத்தில் இருப்பவர்களுக்கும் வந்து அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இவர் கேள்வி கேட்பது மட்டுமில்லாமல் அண்மையில் இடம்பெற்ற செம்மணி செம்பாத்தி மயானத்தினுடைய நிகழ்வுகளில் கூட டாக்டர் அர்ச்சுனா தொடர்ச்சியாக முன்னின்று இந்த செம்மணியில் இறந்தவர்கள், அந்த செம்மணி படுகொலை சம்பந்தமான விஷயங்களை கொண்டு வந்த விஷயங்கள்ல இருந்து கூட இன்னும் டாக்டர் அர்ச்சுனா கூடுதலான வக்கிரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளுங்கட்சியினிடமிருந்து பெற்றுக்கொண்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த செம்மணி புதைகுழிய நிகழ்வுகளில் வந்து நினைவேந்த நிகழ்வுகளில் இப்போ அதை யார் உரிமை கொண்டாடுறன்ற ஒரு போட்டி போய் கொண்டிருக்கின்ற பொழுது இங்கே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவரைத்தான் அந்த ஊடகங்கள் சமூக வலையொலிகள் எல்லாமே டாக்டர் அர்ச்சுனா அவர் தான் செய்தார் அப்படின்ற விஷயத்தை வந்து பொது வழியில் கொண்டு வந்தது கூட இப்போ டாக்டர் அர்ச்சுனா மீது பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து நிற்கிறேன். சொன்னால் அவர் எல்லாவற்றையுமே டாக்டர் அர்ச்சுனா டாக்டர் அர்ச்சுனான்னு சொல்லி மக்கள் அவரை நாடி போகின்ற பொழுது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை டாக்டர் அர்ச்சுனா. அப்போ அவரை எப்படியாவது பதவி நீக்கம் அல்லது இந்த பாராளுமன்றத்திலிருந்து அவரை வீட்டை அனுப்பிவிட்டால் இந்த தமிழ் தேசியம் பேசிக்கொண்டிருந்தவர்கள், இந்த ஒட்டு குழுக்களோடு சேர்ந்தவர்கள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு பெரிய ஒரு சாதகமாக அமைகின்ற ஒரு நிகழ்வாக இருந்தது. அவர்கள் கூட உள்ளுக்குள்ளே வந்து சந்தோஷப்பட்டு கொண்டிருப்பார்கள். டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும். வெளியில வந்து எல்லாருமே வந்து சகஜமாக பழகினாலும் உள்ளுக்குள்ள டாக்டர் அர்ச்சுனாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்கள். டாக்டர் அர்ச்சுனா சேர்ந்து பயணிப்பவர்கள் கூட அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா சொன்ன விஷயம், தன்னை இந்த இன்றைய இந்த விசாரணையில் எடுக்கின்ற பொழுது தன்னை பதவி நீக்கம் செய்தால் சகோதரி கௌசல்யா அவர்கள் இந்த பதவிக்கு வருவார் அப்படின்னு சொல்லியும் தான் தொடர்ச்சியாக மக்களோடு மக்களாக பயணிப்பேன் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா பொது வழியில சொல்லியிருந்தார். சரி, இதுகள் இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இன்றைய இந்த விசாரணைகள் கிட்டத்தட்ட 2.5 மணித்தியாலங்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 2.5 மணித்தியாலங்கள் விசாரணை முடிந்ததுக்கு அப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் உறுப்பினரிலிருந்து இடைநீக்கம் செய்ய முடியாது அல்லது அவரை தடை உத்தரவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வந்து சொல்லி இருக்கிறது. ஆனால் இதனுடைய விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவரை தடை நீக்கம் இந்த பாராளுமன்ற உறுப்பினரிலிருந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் முடிவு எடுத்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்காக போராடியவர்கள் தமிழ் சட்டத்தரணிகள் அல்ல, சிங்கள சட்டத்தரணிகள் அப்படின்ற விஷயமும் வந்து இங்கே குறிப்பிடத்தக்கது. என்ன சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக செயற்பட்டவர்கள் என்பதை விட அவர்கள் அந்த சிங்கள சட்டத்தரணிகள் கூட விலை போக நினைத்திருந்தால் விலை போயிருக்கலாம். டாக்டர் அர்ச்சுனாவுக்காக எதிராக அவங்க நீதிமன்றத்தில் வந்து கதைச்சிருக்கலாம். நீதிமன்றத்தில் கதைக்கின்ற பொழுது நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்றைய இந்த வழக்கு விசாரணையின் பொழுது டாக்டர் அர்ச்சுனாவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் இடைநீக்கம் செய்வதற்கான அத்தனை அதிகாரங்களும் நீதிமன்றத்தில் கிடைச்சிருக்கும். ஆனால் அங்கே வாதாடிய சிங்கள சட்டத்தரணிகள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு சாதகமாக வாதாடியதன் விளைவாக டாக்டர் அர்ச்சுனா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை வந்து பதவி இடைநீக்கம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் டாக்டர் அர்ச்சுனாவும் அதனை உறுதிப்படுத்துகின்ற வகையில் அவருடைய சமூக வலையொலிகளில் இந்த பகிர்வுகளை போட்டிருக்கார். அவர்தான் தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற விஷயமும். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து 2-2.5 வருடங்களுக்கு பிறகு தானாக பதவி நீக்கம் செய்துவிட்டு மாகாண முதலமைச்சருக்கு போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மாகாண முதலமைச்சருக்கான தேர்தல் இடம்பெறுமா இல்லையா அப்படின்றது நாங்கள் பொறுமையாக தான் பார்க்கணும், பொறுத்திருந்தான் பார்க்க வேணும். அது எப்போ நடக்கும் எப்படி நடக்கும்ன்ற விஷயம் தெரியலை. ஆனால் அது வரைக்கும் நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தொடர்ச்சியாக பாராளுமன்றம் போவார். மக்களுக்கான, தமிழ் மக்களுக்கான குரலாக பாராளுமன்றத்தில் ஒலிப்பார். ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவை தவிர வேறு யாருமே பாராளுமன்றத்தில் போய் தமிழ் மக்களினுடைய தமிழ் தேசியம் சம்பந்தமாகவோ அல்லது தமிழ் மக்களுடைய எந்த ஒரு பிரச்சனை சம்பந்தமாகவோ நடைமுறை அல்லது உடனடி பிரச்சனைகளை வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற விஷயங்கள் யாருக்குமே இல்லை அப்படின்றது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நீங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அண்மையில் இடம்பெற்ற இந்த செம்மணி புதைகுழி விஷயமா இருக்கலாம், அல்லது அதுக்கு முதல் இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பெண்கள் தொடர்பான விஷயமோ அல்லது எதுவாக இருந்தாலும் சரி, உடனடியாக பாராளுமன்றத்தில் கொண்டு போய் அதனை வந்து அதுக்கு உடனடி தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்காக பாராளுமன்றத்தில் மக்களினுடைய பிரச்சனையை மக்களினுடைய குரலாக அங்கே ஒலிக்கின்றது அல்லது தமிழ் மக்களினுடைய ஒரு குரலாக ஒலிப்பது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். அவர் வந்து இப்பொழுது அவர்தான் வந்து தமிழ் மக்களினுடைய ஒரே ஒரு நம்பிக்கைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினராக திகழ்கிறார். அதுவும் குறிப்பாக வட பகுதியாக இருக்கலாம், அல்லது வந்து கிளிநொச்சி பகுதியாக இருக்கலாம், அல்லது இலங்கையினுடைய எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, டாக்டர் அர்ச்சுனாவுக்கான ஆதரவு தளம் அல்லது ஆதரவு கரம் கூடிக்கொண்டிருக்கிறது. சிங்களவர்கள் கூட நிறைய சிங்கள மக்கள் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பாராளுமன்றத்தினுடைய உரையாக இருக்கலாம், அதை டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய சமூக வலையொலிகளில் போடுகின்ற நேரலையாக இருக்கலாம், எல்லாவற்றையும் மொழிபெயர்ப்பு செய்தோ என்னவோ அவர்களும் பார்க்கின்ற பொழுது அந்த அளவுக்கு டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து கவர்ந்திருக்கின்றார் அல்லது வந்து அவர்களை தன்பால் இழுத்திருக்கிறார் அப்படின்ற பொழுது நிச்சயமாக இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கிறது. வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு தொடர்ச்சியாக அவருடைய அரசியல் பயணம் வெற்றி பெறட்டும். இனி வருகின்ற காலங்களில் என்றைக்குமே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள்தான் பாராளுமன்ற உறுப்பினர். அது மட்டுமில்லாம நிறைய பேர் குத்தி முறிஞ்சிருப்பாங்க, டாக்டர் அர்ச்சுனா வீட்டாக போகணும், உள்ளுக்குள்ள கும்பிடாத தெய்வங்கள் இருந்திருக்காது, கும்பிடாத கடவுள் இருந்திருக்காது, சில பேர் நேர்த்தி வச்சிருப்பாங்க, காவடி எடுப்போம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அவங்கள எல்லாருக்குமே இந்த செய்தி ஏதாவது ஒரு வகையில் மனசை உறுத்துகின்ற செய்தியாக இருந்தாலும் நிறைய மக்களுக்கு இது ஒரு சந்தோஷமான செய்தியாக அமையும் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.